சிவகங்கை மாவட்டம் அழகா மாநகரியில் ஆடு திருடியதாக இருவர் கொல்லப்பட்ட வழக்கில் இதுவரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, சிவகங்கை இரட்டை கொலை வழக்கில் இதுவரைக்கும் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம் ராஜலட்சுமி. நேற்று அதிகாலை வந்து சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அருகே அழகம்மா நகரிங்கிற கிராமத்துல வந்து சுப்பு என்ற நபருக்கு சொந்தமான தோப்புல வந்து ஆடு கோழிகளை வந்து திருடியதாக இரண்டு நபர்களை வந்து அந்த அப்பகுதி இளைஞர்கள் வந்து அடித்ததில் ரெண்டு பேருமே சம் இறந்த வழக்கில் வந்து இதுவரையிலும் போலீசார் வந்து பதிமூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து பதிமூன்று பேர்களை வந்து சிறை அடைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது சிவகங்கை மாவட்டம் அழகம்மா நகரில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நேற்று வந்து இரட்டை கொலைங்கிறது பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது கொலை சம்பவம். அதே மாதிரி அந்த கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கொலை செய்யப்பட்ட இரண்டு நபருக்குமே தாய் தகப்பன் இல்லாத நிலையில் அவர்களுடைய சகோதரி சரண்யா என்று அவர்கள் வந்து புகார் அளித்திருந்தார்கள் மதகப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில். அது குறித்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து இந்த பதிமூன்று நபர்களையும் வந்து அதில் குற்றவாளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் குற்றவாளியாக வந்து திருப்பதி, சோமராஜ், பிரபு, தீபக், விக்னேஷ், தினேஷ் உள்ளிட்ட பதிமூணு பேரை வந்து இதுவரையும் கைது செய்து ராமநாதபுரம் மத்திய சிறையில வந்து அடைச்சிருக்காங்க. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு ராஜலட்சுமி.
சிவகங்கையில் இரட்டை கொலை வழக்கில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணராஜா.